நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
வணக்கம், நான் உங்கள் gv prakash பேசுகிறேன்.
வணக்கம், நான் பின்னணி பாடகி சைந்தவி பேசுகிறேன். IndiaGlitz viewers அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
ஸ்கூல் ஃபர்ஸ்ட் க்ரஷ் எல்லாருக்குமே இருக்கும். எனக்கும் இருந்திருக்கு. அது வந்து ஒரு 8th standard அந்த மாதிரி இருந்திருக்கும். அது எப்பவுமே அந்த ஃபர்ஸ்ட் க்ரஷ் வந்து ரொம்ப ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபீலிங். அது வந்து மறக்கவே முடியாது. அது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அந்த மெமரிஸ், அந்த தாட்ஸு எப்போது உங்களை திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்தும்.
ஆஹா, ஃபர்ஸ்ட் க்ரஷ், ஃபர்ஸ்ட் லவ் எல்லாமே ஜிவி சார் தான்.
அப்படி கிடையாது. நாங்கள் நிறைய என்ன சொல்கிறது, ஒரு ஃப்ரெண்ட்ஸாகி அந்த ரிலேஷன்ஷிப் வந்து இப்படி ப்ரப்போஸ் பண்ணோம் அந்த மாதிரிலாம் கிடையாது. அது போக போக அப்படியே ஒரு வளர்ந்த ஒரு ரிலேஷன்ஷிப். பட் அஃப்கோர்ஸ் ரெண்டு பேருக்குமே இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்றது வந்து ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் தான் சொன்னேன் அவங்கக்கிட்ட.
இன்ஃபேக்ட் ரெண்டு பேருக்கும் மனசில் இருந்தது, பட் ரெண்டு பேருக்கும் சொல்லறதுக்கு தைரியம் இல்லை. ஸோ அவர் அப்படி கேட்டபோது நான் வந்து உடனே சொன்னால் நல்லா இருக்காது அப்படிலாம் நினச்சிட்டு 2 நாள் டைம்லாம் கேட்டேன். நான் டைம் கேட்டு அப்புறம் சொல்கிறேன். எனக்கு விட்டு அப்போவே சொல்லியிருப்பேன், பட் இருந்தாலும் சரி அப்படி ரொம்ப உடனேலாம் சொன்னான்னா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு 2 நாள் டைம் கேட்டுட்டு அப்புறம் 2 நாள் கழிச்சு சொன்னேன் அவர்கிட்ட. இன்றைக்கும் அவர் வந்து சொல்வார், ஓவரா சீன் போட்டல நீ 2 நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார். ஸோ இது
பெஸ்ட்டு கிஃப்டா தெரில, என்ன கிஃப்ட் பண்ணீங்க எனக்கு? இல்லை பண்ணியிருக்காங்க, ஏதாவது பண்ணுவாங்க. திடீர்னு தான் வரைஞ்செல்லாம் எடுத்துகிட்டு வந்து என் ஸ்டுடியோவில் வச்சுட்டு போயிடுவாங்க, இது இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு. அப்புறம் நான் அது எங்கே வைக்கிறேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பேன். அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுவாங்க.
அது இவ்வளோ அசிங்கமாக அவர் சொல்லியிருக்க வேண்டாம். நான் வந்து வேலண்டைன்ஸ் டேக்கு அடுத்தது like probably 2-3 years ago obviously நாங்கள் இது வரைக்கும் வேலண்டைன்ஸ் டேக்கு மீட் பண்ணது இதில். ஸோ அதுக்கப்புறம் கன்சிக்யூட்டிவ் வீக்கில் மீட் பண்ணறச்சு அது வேலண்டைன்ஸ் டே கிஃப்டாக வந்து நான் கொடுத்த ஃபர்ஸ்ட் எவோ கிஃப்ட்னு நினைக்கிறேன் அது இல்லையா?
அப்படியா? தெரியல, அவங்க
அதாவது ப்ராப்பர் கிஃப்ட். அதோட ஒரு குட்டி குட்டியாக நிறையா கொடுத்துருக்கோம் அந்த மாதிரி we have exchange gifts, but proper gift அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மதுபனி பெயிண்டிங், அந்த ராமன் சீதாவோட அந்த வெட்டிங் கார்லண்ட் கையில வச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு பெயிண்டிங்கு. அது பண்ணி கொடுத்தா ஸ்டூடியோல வச்சுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. சரி நானே ஃப்ரேம் போட்டு நானே போய் வச்சுட்டு வந்துட்டேன் அந்த ஸ்டூடியோல, இது இங்கதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி.
ஸ்டுடியோல தாங்க இருக்கு.
நிறைய வாங்கி கொடுத்துருக்காரு. வென்னவோ அவருக்கு டைம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அவர் ஏதாவது எங்கேயோ ஒரு கடைக்கு போறாரு, இல்லைன்னா ஏதாவது ஊருக்கு போறாரு, ஏர்போர்ட்ல இருந்து அந்த மாதிரி நிறைய திங்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. பட் ஃபர்ஸ்ட் முதல்ல வெயிலோட ஆடியோ லான்ச் ஓட இன்வைட் வந்து எனக்கு கொடுத்தாரு. அதை கொடுக்கறச்சே அதோட சேர்த்து ஒரு ஒரு ரோஸ் பொக்கே கொடுத்தாரு. அதுதான் அவருக்கு எனக்கு அந்த லைக் அப்போவே 5 years 6 3 years of relationship, 4 years of relationship already. But அப்போ தான் அது எனக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் ரோஸ் பொக்கே. ஸோ அது இப்போ நல்லா வாடிலாம் போயிடுச்சு. நான் இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன். அந்த
அப்படிலாம் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. லவ்க்கு ஹெல்ப் பண்ணாங்களான்னா தெரியாது. அது ஃப்ரெண்ட்ஸ்னாக இருந்தால் டெஃபினட்டாக இருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். பட்டு எஃபர்ட் எடுத்துலாம் இருக்காது.
வீட்டில் எப்படின்னா இனிஷியலாக எல்லா பேரண்ட்ஸ்க்கும் இருக்கிற ஹெசிடேஷன் தான் ரெண்டு பேரண்ட்ஸ்க்கும் இருந்தது. ஒன்று சேம் ஃபீல்டு, அது வந்து ஒத்து வருமா இல்லையா அப்படிங்கிற பயம் அவங்க பேரண்ட்ஸ்க்கும் இருந்தது. அண்ட் எங்கள் வீட்டில் வந்து ஏன் பண்ணுற ஏன் பண்ணலை அப்படிலாம் கேட்க, ஏன் லவ் பண்ணுறேங்கிறது வந்து கொஸ்டின் இல்லை. அவங்க வந்து ப்ராக்டிக்கலாக சொன்னாங்க. எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு பேரும் ஒரே ஃபீல்டில் இருக்கீங்க, அந்த ஈகோ ப்ராப்ளம்ஸ்லாம் வராமல் பார்த்துக்கோங்க. அண்ட் நான் வெஜிடேரியன், அவர் நான் வெஜிடேரியன். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நாளைக்கு வந்து அப்புறம் நாங்கள் சொல்லலைன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. ஸோ யோசிச்சு பண்ணுங்க, what ever it is அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அந்த இனிஷியலாக கண்டிப்பாக வந்து சின்ன ஒரு ஹெசிடேஷன் எந்த பேரண்ட்ஸாக இருந்தாலும் இருக்கும் கண்டிப்பாக. பட் அதையும் மீறி எங்களோட லவ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. அது அவங்களும் பார்த்தாங்க, அவங்களும் புரிஞ்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா ரெண்டு பேர் பேரண்ட்ஸ்க்கும் எங்களை சின்ன வயசுலேருந்தே தெரியும். ஸோ ஒரு தெரியாத ஒரு புது பொண்ணு அப்படிங்கிறச்சே வந்து அப்போ அவங்க எப்படியோ இல்லைன்னா எப்படி வரும் அப்படிங்கிற டவுட் இருந்திருக்கும். பட் சின்ன வயசுலேருந்தே எங்கள் வீட்லேயும் அவரை ரொம்ப நல்லா தெரியும், அவங்க வீட்லேயும் என்ன ரொம்ப நல்லா தெரியும். ஸோ அதனால் தெரியாத பொண்ணு தெரியாத பையன் அந்த பிரச்சனை வரல. பட் சின்ன சின்ன டே டு டே லைஃப்பில் வந்து எல்லாமே சேஞ்ச் ஆகும், அது வந்து நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணாங்க, அவ்வளோதான். அவரும் வந்து நானும் ஒரே ஸ்கூல், அவர் வந்து என்னோட சீனியர், நானும் அவரும் ஒரே அந்த லைட் மியூசிக் ட்ரூப் ஸ்கூலில் வந்து இந்த கல்ச்சுரல்ஸ் டீம் இருக்கும். அப்போது லைட் மியூசிக் டீமில் வந்து அவர் கீபோர்ட் வாசிச்சுட்டு இருந்தார், நான் பாடிட்டு இருந்தேன். ஸோ அப்போலேருந்து எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஆரம்பிச்சது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஸ்கூல்லே வந்து லவ்வாக ஆச்சு.
ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் நிறைய பேசியிருக்கோம். அப்புறம் காலேஜ் அவங்க படிக்கும் போது நிறைய பேசியிருக்கோம். இப்போ வந்து ரெண்டு பேரும் பயங்கர பிஸியாக இருக்கும். But we do get to spend some time.
கண்டிப்பாக சண்டை இருக்கும். சண்டை இல்லைன்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா பொய் தான் சொல்கிறாங்கன்னு அர்த்தம். கண்டிப்பாக சின்ன சின்ன சண்டை இருக்க தான் செய்யும். பட் ஆனால் அதை பெருசுபடுத்தி ஊதி பிரச்சனையாக ஆக்காமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு என்ன பிரச்சனைனாலும் அதை உட்காந்து பேசி சார்ட் அவுட் பண்ணாலே பாதி பிரச்சனை தீரும். ஸோ தேவையில்லாமல் இந்த சண்டை வரைச்சி அதில் ஒரு ஈகோ கிளாஷ் கொண்டு வந்து அது அப்புறம் நீ பெருசா நான் பெருசான்னு யோசிக்க ஆரம்பிச்சேன்னா அந்த சண்டைக்கு ஒரு முடிவே இல்லை. ஸோ கண்டிப்பாக சண்டைலாம் போடாமல் நாங்கள் அப்படியே ரொம்ப அப்படி சண்டை போடாமல் இருந்திருக்கோம்லாம் சொல்லவே மாட்டேன், கண்டிப்பாக போட்டிருக்கோம். பட் அதெல்லாம் பார்ட் ஆஃப் லவ் லைஃப்பில். சண்டை இல்லாமல் எப்படி, ஐ மீன் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து ஹாப்பி மூமெண்ட்ஸ் இருக்கோம், அந்த மாதிரி குட்டி குட்டி சண்டை கண்டிப்பாக தேவைதான். ஏன்னா ஒரு சண்டைக்கு அப்புறம் வந்து சாரி கேட்கறது, அதுக்கப்புறம் பேட்சப் பண்ணுறது, அதுவே வந்து ஒரு பியூட்டிஃபுல் திங். அதனால கண்டிப்பாக சண்டைலாம் இருந்திருக்கு. பட் என்ன எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேசி பெருசாக்க மாட்டோம். We sit and talk. என்ன பிரச்சனைங்கிறது வந்து we sit and talk and we sort it out. அந்த நிமிஷமே அந்த பிரச்சனை தீரும். ரொம்ப கேரி ஃபார்வர்ட் பண்ணி அதை மனசில் வச்சுண்டு அந்த மாதிரி நாங்கள் பண்ண மாட்டோம். இது வரைக்கும் நாங்கள் வந்து February 14 வந்து மீட்டே பண்ணினது கிடையாது. ஸோ இது வரைக்கும் நாங்கள் வந்து வேலண்டைன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணதே கிடையாது.
ஆமாம், அவங்க ஏதாவது பாட்டு லிரிக்ஸ்லாம் வந்து கேட்டோடனே அவங்க எனக்கு மெசேஜ்லாம் அனுப்புவாங்க, ஃபீல் பண்ணிட்டு அனுப்புவாங்க. அது அவங்கள தான் நீங்கள் கேட்கணும்.
ஜென்ரலி நான் ஏதாவது ஒரு not necessarily his சாங்னு இல்லை, பட் எனி அதர் சாங் கேட்கச்சே ஒரு பட் ஏதாவது ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த லிரிக்கு, it's very opt அப்படின்னு நினச்சிட்டு இருந்தானா, அதாவது ஆப்ட் ஃபார் the moment, அந்த மோமெண்ட்ல நான் ஃபீல் பண்ணுறதுக்கும் அந்த லிரிக்குக்கும் கனெக்ஷன் இருந்தால் கண்டிப்பாக உடனே I SMS him the lyric. And ஏதோ என்னால் முடிஞ்சது நானே ஏதோ எக்ஸ்பிரஸ்லாம் பண்ணி தமிழ்லையோ இங்கிலீஷ்லையோ வேற ஏதாவது லாங் மெசேஜஸ்லாம் அனுப்புவேன்னா அவர் அதுக்கு வெறும் ஒரு கே அப்படி போட்டு ரிப்ளை பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி இது மோஸ்ட்லி நாங்கள் நேரில் பார்த்துன்றது கம்மி தான், ஃபோன் தான் ஜாஸ்தி. அதனால ஃபோன் தான் எங்களுக்கு ஒரு பெரிய மேஜர் ரோல் இன் our ரிலேஷன்ஷிப்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி we have shared a lot of nice moments இந்த. I would say அவர் வந்து if he's not comfortable with a particular genre he won't do that. So அவர் என்ன பண்றாரோ he knows what he is doing and he is very comfortable. இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரே சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டார். If he is not, our satisfy ஆனதுக்கு அப்புறம் தான் he'll show to the director or producer. அந்த விதத்துல அவரோட பெஸ்ட் கிரிட்டிக் அவரே தான் actually. So he knows what he does and he is comfortable with the genres he is working. அதனால எப்பயான பை I've never played இந்த பாட்டு நான் பாடியிருக்கேன் கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லி நான் அவருக்கு எதுவும் ப்ளே பண்ணி காமிச்சது கிடையாது. அண்ட் என்னைக்காவது லைக் கார்ல போறச்சு எஃப்எம்ல கேட்டது, இல்லைன்னா மூவி பார்க்கறச்சி தியேட்டர்ல கேட்டது, அந்த மாதிரி கேட்டுட்டு if he has to say something about the song அப்போ வந்து he has told me தவிர இப்படி தனியா அவரும் தேடி போய் கேட்டது கிடையாது, நானும் அவருக்கு ப்ளே பண்ணி காமிச்சது கிடையாது. I think our work and relationship is like totally different. ஆமாம், டைம் ஃபர்ஸ்ட்லேயுமே அந்த பழக்கம் இல்லை, நான் ப்ளே பண்ணி காமிச்சது கிடையாது. அண்ட் நான் கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லி நான் சொன்னதும் கிடையாது. அந்த மாதிரி அவர் ரொம்ப caring and very affectionate and very humble he is. And நான் இப்போ ஸ்கூலில் எப்படி பார்த்தேனோ அதே மாதிரி தான் he still like that only. He is not too much, இந்த fame has not done anything to him. So I think he is the most sweetest person I've ever known.
இல்லை இல்லை, அது எப்படி சொல்றது, எனக்கு வந்து இதான் ரீசன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்லாம் கிடையாது. She is a good friend more than anything else. She is a very good friend. So I'm very comfortable with her. நான் 10th standard படிக்கும் போதுலேருந்து we We known each other. அதனால் இப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு wholesome feeling. I can't say இது ஒரு ரீசன் அப்படின்லாம் we can't define. I think லவ்னா நமக்கு எல்லாருக்குமே வந்து என்னோட ஜென்ரேஷனுக்கு வந்து அலைப்பாயுதே தான் ஞாபகம் வரும். அந்த ஃபிலிமோட சாங்ஸ் தான் ஞாபகம் வரும்.
ஆல் டைம் ஃபேவரட் அப்படின்னா அலைப்பாயுதே ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நாங்கள் நிறையா வாட்டி பார்த்துருக்கேன். அண்ட் அவருக்கும் அந்த படம் பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு எனக்கு. ஸோ அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ லவ் சாங்ஸ் அப்படின்னா எனக்கு வந்து மதராசப்பட்டினம் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் லவ் கமர்ஷியல் சாங்ஸ் அப்படின்னா ஆடுகளம் பிடிக்கும். ஸோ ஒன்று ஒன்று ஒரு ஒரு வெரைட்டி. நம்ம வந்து இதுதான் ஃபேவரட் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது.
ஒரு சாங் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ எம்எஸ்வி சார் பீரியடில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நிறையா சாங்ஸ் இருக்குது. காதல் சிறகை, அனுபவம் புதுமை, அதுக்கப்புறம் என்ன என்ன வார்த்தைகளோ, ஒரு நாள் யாரோ, அதெல்லாம் பியூட்டிஃபுல் மெலடிஸ். அண்ட் இதுக்கு மேலேயும் நிறைய இருக்குது. ஏன்னா ஒரு சாங் பின் பாயிண்ட் பண்ண முடியாது. ராஜா சார் பீரியட் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ டூயட்ஸ், தென்றல் வந்து தீண்டும் போது, அதுக்கப்புறம் வந்து நீ ஒரு காதல் சங்கீதம், அதுக்கப்புறம் கல்யாண தேனிலா, எவ்வளோ அதை பின் பாயிண்டே பண்ண முடியாது இந்த ஒரு பாட்டு அந்த ஒரு பாட்டுன்னு. ஏன்னா அவ்வளோ சாங்ஸ் நான் என்ஜாய் பண்ணி கேட்டிருக்கேன். அண்ட் நிறையா இருக்குது. அவர் மியூசிக் பண்ண நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். நிறைய அதில் பாடல்கள் சொல்லிகிட்டே போகலாம். இப்போ இது என்ன மாயம், மாலை நேரம், அதெல்லாம் சொல்லிகிட்டே போகலாம். ரொம்ப பிடிச்ச ஒரு படம் அப்படின்னு சொன்னான்னா மதராஸ் பட்டினம், அது ரொம்ப பிடிக்கும். ரொமான்டிக் மூவி நான் என்ன தெய்வ திருமகள் அதை விட ரொம்ப பிடிக்கும். பட் ரொமான்ஸ் கிடையாது. மதராஸ் பட்டினம்ல அந்த ஃபுல் ரீ ரெக்கார்டிங் ஆர்யா நேமி வர அந்த போர்ஷன்ஸ் எல்லாமே வந்து அந்த படம் ஃபுல்லாக அவ்வளோ நல்லா இருக்கும். அண்ட் ரீ ரெக்கார்டிங் அதுக்கு ஒரு பெரிய பூஸ்ட்டு. அண்ட் அதில் பண்ண அந்த பூக்கள் பூக்கும் தருணம், ஆருயிரே, அந்த பாடல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தெய்வ திருமகள் விழிகளில் ரொம்ப பிடிக்கும். பிறை தேடும் பிடிக்கும். அவத்த பையா பரதேசிலேருந்து அந்த பாட்டு ரொம்ப ரொம்ப இப்போ நான் அடிக்டட் டு that song. நான் அந்த என்னோட காரில் அந்த சிடி தான் ப்ளே ஆகிட்டு இருக்கு. ஸோ நிறைய படம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நாங்கள் இது வரைக்கும் தனியாக எந்த மூவியும் பார்த்தது கிடையாது. ரீசெண்டாக சத்தியமாக பார்த்தது கிடையாது. நாங்கள் மூவிஸ்க்கே போனது கிடையாது. சின்ன வயசில் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு வாட்டி ஆள வந்தான் போனோம். அதான் நாங்கள் சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் கேங்காக சேர்ந்து பார்த்த முதல் படம். அண்ட் ஒரு வாட்டி 12B பார்த்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் சேர்ந்து படம் பார்த்ததே கிடையாது. அவரோட ஸ்டூடியோவில் ஒரு ஜிந்தகி நா மிலேகி தோபாரா அப்படிங்கிற படம் தான் பார்த்ததுன்னு சொல்லலாம். மற்றபடி நாங்கள் வெளியில் படத்துக்கு போனதே கிடையாது. அண்ட் சத்தியமாக தனியாக போனதே கிடையாது. நார்மல் பீப்புளாக இருக்கிறச்சே வெளியில் போகலாம். இப்போது பீச்சோ இல்லைன்னா வந்து ஒரு மூவி தியேட்டரோ இல்லைன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கோ போகலாம். பட் செலிப்ரிட்டிஸுங்கிறச்சே நம்ம ஒவ்வொரு வாட்டியும் போகிறச்சே யாராவது மீடியாவும் இருக்கலாம், இல்லை நார்மல் பீப்புள் ஜனங்கள் அவங்க கூட வந்து சும்மா they have a tendency to keep staring at you. அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் ஆனால் I think எல்லா செலிப்ரிட்டியாக இருக்கிறதுல அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி டிஸ்அட்வான்டேஜஸ் நம்ம பொறுத்து தான் போகணும்னு நினைக்கிறேன்.
அவங்க பாடுவாங்க, அவங்க வந்து கண்டினியூ ஆகணும். அவங்க ஆஃப்கோர்ஸ் டேலண்டடாக ஒருத்தர் இருக்கும்போது அவங்க ஆப்வியஸாக அவங்க ப்ரொஃபஷன் கண்டினியூ பண்ணுவாங்க, நான் என் profession. Depends on the situation. இப்போ சினிமாவில் வந்து அதுக்கான சுச்சுவேஷனும் அந்த டியூனுக்கு அது ரெக்வயர் ஆச்சுன்னா டெஃபினட்டாக I'll sing.
Particular காரணம் அப்படின்னு ஒன்றும் இல்லை. அவர் வந்து இந்த கைண்ட் ஆஃப் சாங்ஸ் என் வாய்ஸ்க்கு சூட் ஆகும் அப்படின்னு நினச்சி அவர் கொடுத்த பாடல்கள். ஒரு பாட்டு வந்தோடனே, இப்போது ஆருயிரே பாட்டு வந்தோடனே உடனே தெய்வ திருமகள் வந்தது. தெய்வ திருமகள் பெரிய ஹிட் ஆனோடனே பிறை தேடும் செல்வராகவன் சார், தனுஷ் சார் நான் தான் பாடணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால அந்த பாட்டு வந்தது. ஸோ அப்படியே வரிசையாக அமைஞ்சது தான். ஸோ இவருக்கு நான் குத்துப்பாட்டு பாட மாட்டேன்னு அர்த்தம் இல்லை, அதுக்காக மற்றவங்களுக்கு ரொமான்டிக் மெலடிஸ் பாட மாட்டேன்னு அர்த்தம் இல்லை. I sing what I get. யார் என்ன கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி, அதுக்கு பர்டிகுலராக ரீசன் எதுவும் கிடையாது, அது அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு, அவ்வளோதான்.
<laughs> I don't have a definition for love and all, and I have not tried to <laughs> find a definition for love. I feel it is more of companionship, and comfort.
I think again லவ்வை நம்ம டிஃபைனே பண்ண முடியாது. It's beyond all the boundaries. But நான் it's a very beautiful feeling கண்டிப்பாக. To be loved and to love someone அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல் ஆன ஃபீலிங் அண்ட் எமோஷன். கண்டிப்பாக எல்லாருமே லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். So as they say, love is very
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.